செயற்கை நுண்ணறிவின் வளர்ச்சியால் சமூகமாகவும் தனி மனிதர்களாகவும் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு உரையாடலில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீண்ட நாள் இடைவெளியின் பின் சமூகம் சார்ந்த இந்த உரையாடலில் உங்களை சந்திப்பது என்பது இம்முறை பல புதிய தலைப்புகளுடன் உங்களுடன் இணைய இருக்கின்றேன். ஆம், இன்றைய தலைப்பை பார்க்கும்போது இன்று முக்கியமாக செயற்கை நுண்ணறிவு காரணமாக நாம் பல விடயங்களை பேசிக்கொண்டிருக்கின்றோம். செயற்கை நுண்ணறிவும் அதன் எதிர்காலமும் அது எப்படி மாற்றங்களை கொண்டு வரப் போகின்றது என்ற அடிப்படையிலான உரையாடலாக இருக்கப் போகின்றது. முக்கியமாக பார்த்தால் மனிதனைப் போல் சிந்திக்கக்கூடியதாக, மனிதன் எவ்வாறெல்லாம் சிந்திப்பானோ அதை போல கல்வியை அறிந்து அதை போல சிந்திக்கக்கூடிய செயற்கையான ஒரு கணனி அல்லது கணனி சார்ந்த ஒரு அமைப்பை உருவாக்குவது அல்லது அப்படியான ஒரு விடயத்தை தான் நாங்கள் செயற்கை நுண்ணறிவு என்று கூறுகின்றோம். இப்போ இன்றைய பொறுத்த மட்டிலே இணையத்துடன் சேர்ந்து, அதாவது வெப்சைட்ஸுடன் சேர்ந்து அல்லது இன்டர்நெட்டுடன் சேர்ந்து இந்த இணைய வழியாக பல கணனிகள் ஒன்றிணைந்து செயற்கை நுண்ணறிவு அதை வெளிப்படுத்துவதற்கான முறைகளும் வந்திருக்கின்றன. அந்த அடிப்படையிலே பார்த்தால் இன்று செயற்கை நுண்ணறிவு என்பது மனிதனைப் போல் சிந்திக்கின்ற செயற்கையான ஒரு கணனி என்று பார்த்தோமாக இருந்தால் இதனால் என்ன பிரச்சனைகள் எங்களுக்கு வரப்போகின்றது என்பதுதான் முதல் எங்களுக்கு இருக்கின்ற கேள்வியாக இருக்கின்றது. உண்மையில் பார்க்க போனால் எங்களுடைய அடிப்படை செயற்பாடுகள் அல்லது அடிப்படையில் நாங்கள் செய்கின்ற தொழில் ஆக இருக்கட்டும், கல்வி முறைமையாக இருக்கட்டும், எங்களுடைய வாழ்வாதார சார்ந்த அடிப்படையான பல விடயங்கள் இங்கே மாற்றம் பெறப்போகின்றது என்பது உண்மை. அந்த இடத்திலே பார்க்கும்போது ரிப்பிட்டேட்டிவாக, அதாவது நாங்கள் தொடர்ந்து செய்யக்கூடிய, மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய சில வேலைகளை ஏற்கனவே கணனி செய்து கொண்டிருக்கின்றது. கணனி சார்ந்த அந்த இயக்கங்களுக்கு ஊடாக செய்யக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் சிந்தனை, எங்களுடைய சிந்தனையை வைத்து நாங்கள் சிந்தித்து செய்ய வேண்டிய சில விடயங்களையும் இன்று செய்யக்கூடியதாக இருக்கின்றது. இப்போ அந்த அடிப்படையிலே பார்த்தோமாக இருந்தால் ஆட்டோமேஷன் என்கின்றது பல காலமாக இருந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அப்படியான இடத்திலே சில செயற்பாடுகள் அல்லது சில இண்டஸ்ட்ரீஸ் என்று அதிகமாக இந்த செயற்கை நுண்ணறிவால், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸால் தாக்கம் பெற இருக்கின்றது. முக்கியமாக பார்க்க போனால் ப்ரொடக்ஷன், மேனுஃபேக்சரிங் மற்றும் கஸ்டமர் சர்வீஸ், ரீட்டைல் இப்படியான பகுதிகளில் ரீட்டைல் என்பது அதிகமாக ஏஐயின் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அல்லது ஏற்படக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியாக இருக்கின்றது. அப்போ அந்த இண்டஸ்ட்ரியில் இருப்பவர்கள் அவர்களுக்குரிய தொழில் வாய்ப்பு என்பது, அதாவது அவர்களுடைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மாற்றம் பெறப்போகின்றது. அவர்கள் புதிய தொழில்நுட்பங்களை கற்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதே நேரத்தில் சில ஏற்கனவே இருக்கின்ற தொழிற்கள் அல்லாத அந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லாமலும் போக போகின்றன. இவற்றை முழுமையாக செயற்கை நுண்ணறிவினால் பிரதிநிதித்துவப்படுத்த அல்லது பிரதி ஆக்கம் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. உண்மையிலே என்று பார்த்தால் பல முக்கியமான கடைகளில் அல்லது அங்காடிகள் என்று சொல்லப்படுகின்ற முக்கியமாக இன்று சூப்பர் மார்க்கெட்ஸில் நேரடியாக நீங்கள் அவர் அங்கே இருக்கின்ற சூப்பர் மார்க்கெட் கேஷியர்ஸ் அசிஸ்டன்ஸ் இல்லாமல் வாங்கக்கூடியதாக, அல்லது ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு அல்லது ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் போனீர்களாக இருந்தால் அங்கே இருக்கின்ற கியோக்கு கூடாக அங்கே இருக்கின்ற ஒரு ஸ்க்ரீனில் நாங்கள் உங்களுடைய என்ன உணவு தேவையோ அந்த உணவு தேவைக்கான ஆர்டரை செய்து அந்த ஆர்டருக்கு கூடாக அதற்கான சரியான கட்டணத்தை செலுத்தி நீங்கள் உணவை பெற்றுக்கொள்ளக்கூடிய தன்மைகள் வந்துவிட்டன. அதை போலத்தான் இன்று ப்ரொஃபஷனலாக பார்த்தால் ஒரு சட்டத்தரணியாக இருப்பவர் அல்லது ஒரு சொலிசிட்டராக இருப்பவர் கடிதங்கள் எழுதுவதற்கு அதற்கான சாம்பிள் லெட்டர்ஸ் அல்லது உங்களுக்கு தேவையான கடிதங்களை எழுதக்கூடிய தன்மை இன்று ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அல்ல ஏஐயால் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. இது மட்டுமில்லை, கணினி துறையில் பார்த்தால் கூட இன்று கணினி மாணவர்களுக்கு நன்றாக தெரியும் அல்லது கணினி துறையில் வேலை செய்பவர்களுக்கு தெரியும், இந்த கிட்ஹப், கோபைலட் போன்ற ப்ரோக்ராம்ஸ் கூடாக கணனி ஆன செல் நெறிகளை எழுதுவதற்கு உதவியாக இருக்கின்றது. அதாவது ப்ரோக்ராமிங், கோடிங் இவை எழுதுவதற்கு கூட இருக்கின்றது. இதை தவிர பல, அதாவது டிரைவிங், செல்ஃப் டிரைவிங் கார்ஸ் என்று சொல்கின்றார்கள், டிரைவர்ஸ், இந்த மாதிரியான தொழில்கள் கூட மாற்றங்கள் வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. அப்படியாக இருந்தால் இந்த மாற்றங்கள் வராமல் இருப்பது ஏன் என்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் உண்மையாக சமூக காரணங்கள், உறுதியாக சொல்வதாக இருந்தால் சமூக காரணங்களாலும் அரசியல் செல்வாக்கினாலும் தான் இவை பின் செல்லப்படுகின்றதை ஒழிய இன்று இருக்கின்ற தொழில்நுட்பம், அதாவது டெக்னாலஜி கேப்பபிலிட்டி என்று பார்க்கும்போது நிச்சயமாக இந்த கிட்டத்தட்ட ஒரு 60% தொழில்கள், இன்று இருக்கின்ற 60% தொழில்களை நேரடியாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கொண்டு செயற்படுத்தக்கூடிய டெக்னாலஜி, அதற்கான தொழில்நுட்பம் இருக்கின்றது. ஆனால் மக்கள் அவர்களுடைய மாற்றம் என்பது அல்லது ஒரு அரசாங்கங்களின் செயற்பாடு, ஒரு சமூக மாற்றம் என்பது இப்படியான ஒரு உடனடியாக அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளாத தன்மையும், அதனால் வரக்கூடிய சமூக பிரச்சனைகள், அதனால் வரக்கூடிய பொருளாதார பிரச்சனைகளை நோக்கில் கொண்டுதான் ஒரு கட்டங்கட்டமாக இந்த மாற்றம் இடம்பெறுகின்றது என்பது எனது தாழ்மையான கருத்து. அப்போ இந்த மாதிரியான மாற்றங்கள் வரும்போது இதிலே இருக்கின்ற அறம் சார்ந்த அல்லது எத்திக்கல் கான்சர்ன்ஸ் என்னன்னு சொல்லி நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால், ஒரு முக்கியமாக ஒரு தன்மையாக, அதாவது இந்த பயஸ்ட் என்று சொல்வார்கள், AI அல்லது AIஐ வைத்து நீங்கள் சில வேலைகளை செய்யும் போது அது ஒரு பயஸ்டாக சில சில அந்த அந்த டேட்டாவை, என்னத்த டேட்டாவை கொடுத்து நீங்கள் அவர்களை அந்த ட்ரைனிங் செய்கிறீர்களோ அந்த ட்ரெயின் பண்ணுற டேட்டா சரியாக மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தாவிட்டால், அதாவது நான் மக்கள் என்று சொல்வது எல்லா தரங்களிலும் எல்லா பிரதேசங்களிலும் எல்லா வகையான மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தாவிட்டால் அங்கே ஒரு பயஸ்ட் ஏற்படக்கூடிய தன்மை இருக்கின்றது. அப்படியான ஒரு ஒரு அந்த அந்த ஒரு பிழைகள் வரும்போது அதற்கு யார் காரணம் என்பது ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்க போகின்றது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் டிரைவர்லெஸ் கார், அதாவது டிரைவர் இல்லாத அந்த வாகனம் ஓட்டி சென்று அது ஒரு ஆக்சிடென்ட்டை உருவாக்கும் போது அந்த காருடைய ஓனர் ஆர் அந்த உரிமையாளரோ அவரோ அல்லது அந்த காரை உருவாக்கிய நிறுவனமோ அல்லது அந்த காருக்கான செல் நெறியை, அதாவது அந்த சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமை செய்தவர்களா என்ற ஒரு கேள்வி பல இடத்திலேயும் எழக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இதை போலதான் இன்று அனைத்து செயற்பாடுகளையும் நாங்கள் சிசிடிவி கூடாகவோ அல்லது பல வழிகளிலும் யாரோ ஒருவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். அவர் என்ன காரணத்துக்காக என்பதை விட அதை அதாவது இந்த சர்வேலன்ஸ் என்றது, சர்வேலன்ஸ் அண்ட் மானிட்டரிங் என்பது அதிகமாக இருக்கின்ற ஒரு காலமாக இருக்கின்றது. அப்போ இந்த அடிப்படையிலே AI ஊடாக சர்வேலன்ஸ், AI ஊடாக வரக்கூடிய மாற்றங்கள், அதனால் இருக்கின்ற அறம் சார்ந்த அல்லது ஒரு ஏற்புடைமை என்பது ஒரு முக்கியமான பிரச்சனையாக மாறப்போகின்றது. இது சார்ந்து உரையாடல்கள் செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. அடுத்ததாக பார்த்தால் இப்படி மாற்றங்கள் வந்து நான் ஏற்கனவே கூறியது போல 60 விழுக்காடுக்கு மேற்பட்ட தொழில்கள் AI ரிலேட்டடாக அல்லது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரிலேட்டடாக மாறும்போது, அப்படியானால் அந்த 60 வீதமானவர்களுக்கு வேலை இல்லாமல் போக போகின்றதா? அவர்கள் எந்தவித தொழில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அல்லது வேலை இல்லாமல் இருக்க போகின்றார்கள் என்று பார்த்தால் உண்மையில் இல்லை. ஏனென்றால் புதிய வேலைகள் அல்லது புதிய அந்த அந்த தொழில் சார்ந்த தேவைகள் ஏற்பட போகின்றது. இப்போ உண்மையிலே நாங்கள் வரலாற்றை பின்னோக்கி பார்த்தோமாக இருந்தால் விஞ்ஞான வளர்ச்சியாலும் தொழில் முறை வளர்ச்சிகளாலும் தொழிற்புரட்சிகளாலும் ஏற்கனவே ஏற்கின்ற அந்த இண்டஸ்ட்ரியல் ஈரா என்று சொல்வார்கள், அந்த தொழில்முறை புரட்சிகளில் காரணமாக பல மாற்றங்கள் வந்தது. அந்த மாற்றங்களினால் வேலைகள் மாற்றம் பெற்றன. அதாவது நான் சொல்கிறது தொழில் சார்ந்த அந்த ஜாப் ரிக்குவயர்மெண்ட்ஸ், அந்த அவர்களுக்கான தேவை மாற்றம் பெற்றது, ஆனால் இல்லாமல் போகவில்லை. அதே போலத்தான் கம்ப்யூட்டர் ஆரம்பத்திலே வந்த காலத்திலே பல வேலைகள் அந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக மாறியது, அந்த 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 தன்மைகள். அதை போல தான் இந்த இந்த இம்முறையும் இந்த ஏஐயின் தாக்கத்தால் வரப்போகின்ற மாற்றம் என்பது ஒரு பாரிய மாற்றமாக இருக்க போகின்றது. இப்போ உதாரணத்துக்கு அந்த AI பாவிக்க தெரிந்தவர்கள் எப்படி அந்த ஏஐக்கான ப்ராம்ப்டை கொடுக்க தெரிகிறார்கள், அந்த டேட்டா சார்ந்த அறிவு, அதாவது கொடுக்கின்ற இன்ஃபர்மேஷன், கொடுக்கின்ற டேட்டா சார்ந்த அறிவு, அல்லது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்த எத்திக்ஸ் அண்ட் அது சார்ந்த ஒரு எக்ஸ்பர்ட்ஸ், இப்படியானவர்களுடைய தேவை அதிகரிக்கப் போகின்றது. இதே நேரத்தில் இந்த காலம் காலமாக இருக்கின்ற மென்திறன், அதாவது சாஃப்ட் ஸ்கில்ஸ் என்பது மிக முக்கியமாக வரப்போகின்றது. சாஃப்ட் ஸ்கில்ஸில் முக்கியமாக, அதாவது மென்திறன்களில் மற்றும் உணர்வு சார்ந்த அறிவு என்பது இன்னும் முக்கியமானது. அதாவது இங்கே பார்த்தீர்களாக இருந்தால் கிரிட்டிக்கல் திங்கிங், கிரியேட்டிவிட்டி, எம்பத்தி, இப்படியான விடயங்கள் எப்படி அந்த அந்த திங்கிங் என்பது கம்ப்யூட்டேஷனல் திங்கிங், இப்படியானவை முக்கியம் பெறுகின்றன. அப்படியாக இருந்தால் தொடர்ச்சியாக கல்வி கற்க வேண்டிய ஒரு தேவை இன்று மனிதனுக்கு உருவாகின்றது. அதனால் தான் இன்று நீங்கள் எங்கு பார்த்தாலும் லைஃப் லாங் லேர்னிங், அதாவது அவர்கள் தங்களை ரீஸ்கில் செய்வது, இந்த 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 இண்டஸ்ட்ரீஸுக்கு ஏற்ற முறையில் தங்களை ரீஸ்கில் செய்வது என்பது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸாக, அதாவது லைஃப் லாங் ப்ராசஸாக இன்று மாற்றம் பெற்றிருக்கின்றது. அது மிக முக்கியமாக அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதனால் தான் இன்று பல வெப்சைட்ஸ் கூடாக, அதாவது அல்லது இணையதளங்கள் மட்டுமல்ல, கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம்ஸுக்கு ஊடாகவும் சிறிய அளவில் மைக்ரோ லேர்னிங் என்று சொல்வார்கள், சிறிய அளவிலே கற்கக்கூடிய மாதிரி, சின்ன சின்ன பைட் சைஸில் கற்கக்கூடிய மாதிரி அந்த கல்வி முறையும் மாறிக்கொண்டு போகின்றது. இப்போ நான் இதை பற்றி பேசுவதாக இருந்தால் இன்னொரு தலைப்பிலே நாங்கள் இந்த கல்வி முறை எப்படி மாற்றம் பெற்றிருக்கின்றது என்றது இன்னொரு எபிசோடில் பார்க்கலாம். அந்த இடத்துல இங்கே நாங்கள் அந்த வேலை சார்ந்து பார்க்கும்போது சில வேலைகள் மாற்றம் பெற அல்லது மாற்ற முடியாமல் இருக்கும். அதாவது கிரியேட்டிவ் ஜாப்ஸ் என்று சொல்வார்கள், அல்லது சோஷியல் ஒர்க், டீச்சர்ஸ் கூட இப்போ கல்வி கற்பதற்கு பல முறைகள் இருந்தாலும் அதற்கான வழிகாட்டிகளாக இருப்பவர்கள் அல்லது தெரபிஸ்டாக இருப்பவர்கள், அது எந்த விதமாக இருக்கலாம், ஃபிசிக்கல் தெரபிஸ்டாக இருக்கலாம், மென்டல் ஹெல்த் ரிலேட்டட் தெரபிஸ்டாக இருக்கலாம். இப்படியான வேலைகள் தொடர்ந்து இருக்க போகின்றது. ஆனால் அந்த ஹைலி ஸ்பெசிஃபிக்காக ஆட்டோமேட் பண்ணக்கூடிய அல்லது மீண்டும் மீண்டும் ரிப்பீட்டட்டிவாக செய்யக்கூடிய வேலைகள் தான் அதிகமாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸால் ரிப்ளேஸ் பண்ணப்படுகின்றது. அப்போ இந்த இடத்திலே தான் நாங்கள் முக்கியமாக எங்களை தகவமைத்துக் கொள்வதும் ரீஸ்கில் பண்ணுவது என்பது மிக முக்கியம். இங்கே ரீஸ்கில் என்று சொன்னவுடன் பலர் சிந்திப்பது ஏஐயிடம் கொடுத்து எல்லாத்தையும் செய்து விடலாம், ஆகவே நாங்கள் இப்போ எனி கம்ப்யூட்டரை பற்றி படிக்க தேவையில்லை அல்லது கணனி சார்ந்த அறிவு எங்களுக்கு தேவையில்லை என்று சிந்திப்பது மக்கள் மத்தியிலே பரவலாக இன்று பேசப்படுகின்றது. உண்மையில் அது ஒரு தவறான ஒரு வழிமுறையாக நான் பார்க்கின்றேன். ஏனென்று சொன்னால் எங்களை சுற்றி இன்று இருக்கின்ற அனைத்தும் கணனியால் இயக்கப்படுகின்றது. அதிலும் முக்கியமாக அந்த கணனி தன்னை தகவமைத்து தன்னை ஒரு செயற்கையாக சிந்திக்கக்கூடியதாக மாற்றி அந்த தொழில் முறைகளை செய்து கொண்டிருக்கும் போது அந்த கணனி அல்லது அந்த கணனியை இயக்குகின்ற செல்நெறிகள், அந்த கோடிங், அந்த ப்ரோக்ராம் எப்படி வேலை செய்கின்றது, எப்படி அது நடைமுறையில் நடக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொண்டிருக்க வேண்டியது மிக முக்கியமானது. உண்மையிலே இன்றென்று நான் சொல்லும்போது கடந்த காலங்களிலும் கூட பலர் கணனியை கற்பது என்று சொன்னவுடன் கணனியினுடைய அப்ளிகேஷன்ஸை பற்றி யோசிப்பார்கள். இல்லை, உண்மையிலே பார்க்க போனால் ஒரு கணனியினுடைய ப்ரோக்ராம், அதாவது செல்நெறி என்று சொல்லும்போது அது ஒரு சொல்யூஷன் மேக்கிங், அதாவது ஒரு ப்ராப்ளம், உங்களுக்கு இருக்கின்ற ஒரு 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 தேவையை பூர்த்தி செய்வதற்கு, ஒரு ப்ராப்ளமை சோல்வ் பண்ணுவதற்காக கணனி ஒரு டூலாக பாவிக்கப்படுகின்றது. ஆகவே அடிப்படையிலே ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ் என்பது மிக முக்கியமானது. இப்போ இதில் தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் இந்த சாஃப்ட் ஸ்கில்ஸ் அல்லது கணனி சார்ந்த அந்த அறிவை நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அப்போதுதான் நாங்கள் செயற்கை நுண்ணறிவுடன் போட்டி போடக்கூடிய அல்லது குறைந்தபட்சம் அதனுடன் இணைந்து செயற்படக்கூடிய ஒரு தகவமைப்பை பெறுவோம் என்கின்றதான் அடிப்படை. ஆகவே இங்கே பல நாங்கள் விடயங்களை பார்த்திருக்கின்றோம். இந்த இடத்திலே நாங்கள் ஒரு சமரியாக அல்லது ஒரு சுருக்கமாக சொல்லுவோமாக இருந்தால், இன்றைய காலகட்டத்தில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அல்லது செயற்கை நுண்ணறிவு என்பது யாராலும் தவிர்க்க முடியாத, தடுக்க முடியாத ஒரு விஞ்ஞான வளர்ச்சி. கணனியின் புதிய யுகத்தில் காலடி எடுத்து வைக்கின்றோம். அந்த இடத்திலே பல ஏற்கனவே நாங்கள் செய்து கொண்டிருக்கின்ற தொழில் முறைகள் மாறப்போகின்றது.
பலருக்கு அந்த தொழில்களில் தொடர்ந்து செயற்படக்கூடிய சந்தர்ப்பம் இல்லாமல் போகப் போகின்றது. அதன் கருத்து என்னவென்று சொன்னால், புதிய தொழில்கள் உருவாகப் போகின்றன. கணனி சார்ந்த, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்த புதிய தொழில்கள் உருவாகப் போகின்றன. அவற்றில் நம்மை தகவமைத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அந்த கணனியை எப்படி அந்த கணனி செயற்படுகின்றது, அது எப்படி இயங்குகின்றது என்ற அடிப்படை அறிவும் இருந்தால்தான் இனி வருகின்ற காலத்திலே மக்கள் அவர்களுக்கான வேலைத்தளங்களில் அவர்களுக்கான வேலைகளை தேடும்போது மிகவும் சிறப்பாகவும் செவ்வனேயும் செய்யக்கூடியதாக இருக்கும் என்று நான் கூறிக்கொண்டு இந்த இடத்திலே இந்த வாரத்துக்கான எங்களுடைய இந்த பாட்காஸ்டை நிறைவு செய்து கொள்கின்றோம். அடுத்த வாரம் நாங்கள் என்ன விடயத்தை பார்க்க இருக்கின்றோம் என்று சொன்னால், இப்படியான மாற்றங்கள் வரும்போது இந்த மாற்றங்களால் எங்களுக்கு ஏற்படக்கூடிய மன உளைச்சல் அல்லது உடல் உளைச்சல், இது சார்ந்து முக்கியமாக இந்த சோஷியல் மீடியா ஏஜ் மற்றும் இந்த AI சார்ந்து எங்களுக்கு வரக்கூடிய மன உளைச்சல் சார்ந்த விடயங்களை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஆகவே என்னுடன் இவ்வளவு நேரமும் இணைந்து கொண்டதற்கு நன்றி. இந்த உரையாடல் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருந்தால் அல்லது மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த உரையாடல் பாட்காஸ்ட் வழியாக வருவதால் இந்த பாட்காஸ்டை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வதால் என்னுடைய தொடர்ச்சியான பாட்காஸ்டை கேட்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் இது பற்றிய கருத்துக்கள் உங்களுடன் இருந்தால் தவறாத என்னுடன் பகிர்ந்து கொள்ளுமாறும் வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றேன். உங்கள் அன்பின் SAN Rajkumar.